என்னால இது நேர்ந்ததா இருக்கிற பட்சத்துல புத்த பிக்ஷுவுடைய கடினமான உள்ளத்தையும் உன்னுடைய மேனி அழகு கவர்ந்துச்சு. பல்லவ ராஜ்யத்துக்கு நீ உயிர் பிச்சை அளிப்பாயான்னு ஒரு பெரிய ராஜ்யத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு அபலை பெண்ணை கொன்றாத்தா என்ன? ஏதோ ஒரு சந்தேகம் அவளுக்குள்ள உதிச்சுது. சிவகாமி வெகுண்ட கண்களோடு அந்த நாகப்பிடி அமைந்த கத்திய பார்த்தா. குரல் நடுங்க நா தழுதழுக்க விசித்திர சித்திர பார்த்து சொன்னான். பல்லவேந்திரா, எந்த பாவியுடைய கரம் இந்த விஷக்கத்தியை பிடிச்சு மாமல்லருடைய முதுகுல செலுத்த எத்தனிச்சுது? கிருபை கூர்ந்து அதை சொல்லுங்க. என்னால இது நேர்ந்ததா இருக்கிற பட்சத்துல அப்படின்னு அவ மேலும் பேசுறதுக்குள்ள சக்கரவர்த்தி குறுக்கிட்டாரு. சிவகாமி, ஆத்திரப்பட்டு சபதம் ஒன்னும் செய்ய வேண்டாம். இந்த பெரும் அபாயம் உன்னால நேர்ந்ததுதான். ஆனா நீ அறியாம நேர்ந்தது. இந்த கத்தி யாருடையதா இருக்குன்னு உனக்கு எதுவும் தெரியலையா அப்படின்னு கேட்டாரு. பிரபு, இந்த மாதிரி ஒரு கத்தியை நான் பார்த்ததே இல்லையேன்னு சிவகாமி சொன்னான். பெயரிலேயே பாம்புடைய மனிதர் ஒருவரை உனக்கு தெரியாதாமான்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. ஓ, நாகநந்தி அடிகளான்னு சிவகாமி கேட்டப்ப அவளுடைய குரல்ல வியப்பும் பயமும் ததும்புச்சு. ஆமா, அவரேதான்னு மகேந்திரர் சொன்னாரு. ஐயோ, அவர் எதுக்காக மாமல்லரை கொல்ல முயலணும்? நம்ப முடியலையேன்னு சிவகாமி சொன்னான். ஏன் நம்ப முடியல? இதை விட அதிசயமான பயங்கர துவேஷங்களை பத்தி நீ கேட்டதில்லையா அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. நாகநந்தி எதுக்காக மாமல்லரை துவேஷிக்கிறாரு? ஐயோ, காவி துணி தரித்த புத்த பிக்ஷுவா எப்படி அப்படின்னு சிவகாமி கேட்டா. சிவகாமி, புத்த பிக்ஷுவா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன? ஸ்ரீ சௌந்தரியத்தினால புத்த பிக்ஷுவுடைய மனம் கெட்டு போகாதா? விஸ்வாமித்திரருடைய கடும் தவத்தையே மேனகையுடைய சௌந்தரியம் கலைச்சிருச்சே. புத்த சங்கங்கள் சீர்கெட்டு போயிருக்கிற இந்த நாள்ல இது என்ன அதிசயம்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. என்ன சொல்லுறீங்க? எனக்கு எதுவும் விளங்கலையே. நாகநந்தி எதுக்காக மாமல்லரை கொல்ல பார்த்தாருன்னு சிவகாமி கேட்டா. அம்மா, உன்னுடைய சௌந்தரியமாகிய விஷம் பிக்ஷுவுடைய தலைக்கேறினதுனாலதான். வேற என்ன இருக்க முடியும்? புத்த பிக்ஷுவுடைய கடினமான உள்ளத்தையும் உன்னுடைய மேனி அழகு கவர்ந்துச்சு. மாமல்லருடைய குழந்தை இருதயத்தையும் கவர்ந்துச்சு. ஆனா நீ உன்னுடைய தூய உள்ளத்தை மாமல்லனுக்கே கொடுத்த. பிக்ஷுவுடைய துவேஷத்துக்கு அதுதான் காரணம். இந்த பாறையில நீயும் மாமல்லனும் நேத்துக்கு இரவு பேசிட்டு இருந்தப்ப இதே பாறைக்கு பின்னால புத்த பிக்ஷு கையில இந்த விஷக்கத்தியோடு ஒளிஞ்சிருந்தாரு. கிராமத்துக்கு பக்கத்துல உள்ள கோயில் வரையில உங்களை பின்தொடர்ந்து வந்தாரு. கடவுளுடைய அருளும் குண்டோதரனுடைய சர்வ ஜாக்கிரதையும் சேர்ந்துதா மாமல்லனுடைய உயிரை காப்பாத்துச்சு அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னாரு.
ஆ, குண்டோதரனா காப்பாத்துனா? எப்படி பிரபுன்னு சிவகாமி கேட்டா. உங்களுக்கும் பிக்ஷுவுக்கும் தெரியாம குண்டோதரன் உங்களை பின்தொடர்ந்து வந்தான். பிக்ஷு கோயில் மதில் மேல ஏறி குதிச்சப்ப இந்த கத்தி தவறி கீழே விழுந்துச்சு. அதான் அவன் எடுத்துக்கிட்டான். பிக்ஷுவை நள்ளிரவுல கோயில் மடைப்பள்ளியில விட்டு கதவை தாளிட்டுட்டு வந்தான். எங்ககிட்ட எல்லா விவரங்களையும் சொன்னான். நாங்க வந்து பாக்குறதுக்குள்ள பிக்ஷு மடைப்பள்ளியிலிருந்து மாயமாகிட்டாருன்னு மகேந்திர பல்லவர் சொன்னாரு. மகேந்திர பல்லவர் இப்படி சொன்னப்ப சிவகாமியுடைய முகத்துல அப்பப்ப ஏற்பட்ட அதிசயமான மாறுதல்களை எல்லாம் அவரு கவனிக்காம இல்ல. உண்மையில நாகநந்திய பத்தி பேச்சு வந்ததிலிருந்து சிவகாமியுடைய பாதி மனசு இங்கேயும் பாதி மனசு மடத்திலேயும் இருந்துச்சு. மடத்து உள்ளறையில தூண் மறைவுல நாகநந்தி நின்ற தோற்றம் அவருடைய மனக்கண் முன்னாடி வந்துட்டே இருந்துச்சு. இன்னும் அந்த பாதக பிக்ஷு அங்கேயே இருப்பாரா? இருந்தா சக்கரவர்த்தியின் கையில் உள்ள கத்தியை வாங்கிட்டு போய் அவரை தன்னுடைய கையாலேயே கொன்னுடணும் அப்படின்னு சிவகாமிக்கு ஆத்திரம் பொங்கிட்டு இருந்துச்சு. பல்லவேந்திரா, அப்பா எங்க? நான் உடனே மடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா சிவகாமி. தாயே, என்னுடைய கோரிக்கையை இன்னும் நீ கேட்கவே இல்லையே, நான் கோரி வந்த வரத்தை கொடுக்கலையேன்னு மகேந்திர பல்லவர் சொன்னாரு. இப்படியெல்லாம் பேசி ஏன் என்ன வதைக்கிறீங்க? சிற்பியுடைய மகளுக்கு கட்டளை இடுங்க அப்படின்னு சிவகாமி சொன்னா. கட்டளை இல்லையம்மா, உன்கிட்ட வரந்தா கோரற, அதுவும் எனக்காக கோரல, பல்லவ சாம்ராஜ்யத்துக்காக கோரற. இந்த சாம்ராஜ்யத்தை பெரும் விபத்திலிருந்து காப்பாத்துற சக்தி இப்ப உன்னுடைய கையில தான் இருக்குதுன்னு மகேந்திர பல்லவர் சொன்னாரு. நான் என்ன செய்யணும்னு சிவகாமி கேட்டா. நீ மாமல்லனுக்கு ஓலை எழுதி தரணும் அப்படின்னு மகேந்திரர் சொன்னாரு. என்ன ஓலைன்னு சிவகாமி கேட்டா. மாமல்லனை நீ விடுதலை செய்வதா எழுதணும், உன்னை மறந்து விடும்படி எழுதணும்னு மகேந்திர பல்லவர் சொன்னாரு. பிரபு, இந்த ஏழை பெண்ணை ஏன் இப்படி சோதனை செய்யறீங்க? மாமல்லரையாவது நான் விடுதலை செய்யறதாவது? என்னை மறக்கும்படி அவருக்கு நான் எப்படி எழுதுவ? நானே சம்மதிச்சாலும் இந்த கை சம்மதிக்காது சுவாமி அப்படின்னு சிவகாமி சொன்னான். சிவகாமி, காஞ்சிக்கு மூன்று காத தூரத்துல வாதாபியின் படைகள் வந்திருக்கு. இருந்தாலும் நான் இங்க உன் கூட வாதாடிட்டு இருக்க. இதிலிருந்தே என்னுடைய கோரிக்கை முக்கியமானதுன்னு உனக்கு தெரியலையா? உண்மையை இன்னும் பட்டவர்த்தனமா சொல்லற கேளு. வாதாபியுடைய சமுத்திரம் போன்ற சைனியங்களை எதிர்த்து நிற்பதற்கு வேண்டிய படைபலம் இப்ப பல்லவ ராஜ்யத்துக்கு இல்ல. இந்த நிலைமையில தெற்கே இருந்து பாண்டியனுடைய பெரும் படையும் பல்லவ ராஜ்யத்தை தாக்க வருது. நீ மனசு வச்சு என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றினா பாண்டிய சைனியம் பல்லவ சைனியத்தோடு சேர்ந்துடும். ரெண்டும் சேர்ந்தா வாதாபி படைகளை வெற்றி கொள்ளலாம். சிவகாமி, பல்லவ ராஜ்யத்துக்கு இந்த மகத்தான உதவியை நீ செய்வாயா அப்படின்னு மகேந்திர பல்லவர் கேட்டாரு. எனக்கும் பாண்டியர் படையெடுப்புக்கும் என்ன சம்பந்தம் பிரபு? பல்லவ ராஜ்யத்துக்கு இந்த ஏழை சிற்பியுடைய மகள் என்ன உதவியை செஞ்சிட முடியும்னு சிவகாமி கேட்டா.
ஹம், உன்னோட மனசை புண்படுத்த வேண்டான்னு பார்த்தா நீ விட மாட்டேங்கிறியே சிவகாமி. பாண்டிய ராஜகுமாரிய மாமல்லனுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்குமாறு தூது அனுப்புனாங்க. அதுக்கு மாமல்லன் இணங்காதபடியால பாண்டியனுடைய சைனியம் நம்ம மேல படையெடுத்து வருது. கல்யாணம் செஞ்சு கொள்வதா சம்மதம் தெரிவிக்க வேண்டியதுதான். அப்படி தெரிவிச்சா உடனே பாண்டிய சைனியம் நம்ம கூட சேர்ந்துடும். நீ மாமல்லனுக்கு விடுதலை கொடுத்தா அவனை இதுக்கு சம்மதிக்க செய்வ. என்ன சொல்லற தாயே? பல்லவ ராஜ்யத்துக்கு நீ உயிர் பிச்சை அளிப்பாயான்னு மகேந்திரர் இறைஞ்சினாரு. சிவகாமி பூமியில சட்டன உட்கார்ந்து, மாட்டேன் மாட்டேன், என்னால முடியாது அப்படின்னு அலறுனா. அதுக்கப்புறமா விம்மிட்டே, பல்லவேந்திரா, உங்களுடைய கையில் இருக்கிற விஷக்கத்திய என்னுடைய மார்புல பாய்ச்சி கொன்றுடுங்க. தங்களுடைய குமாரருக்கு விடுதலை கிடைச்சிடும். பல்லவ ராஜ்யமும் காப்பாத்தப்படும். ஒரு பெரிய ராஜ்யத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு அபலை பெண்ணை கொன்றாத்தா என்ன? ம், கத்தியை எடுங்க பிரபு. உங்களுக்கு தைரியம் இல்லைன்னா கத்தியை இங்க கொடுங்க, நானே என்னுடைய மார்புல செலுத்திக்கிறேன்னு சொன்னான். சிவகாமி, நீ ஜெயிச்ச, நான் தோத்தேன்னு சொன்னாரு மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி. பாறையடியில இப்ப சொன்ன பேச்சுக்கள் எல்லாம் நடந்து ஒரு நாழிகைக்கு அப்புறமா சிவகாமியும் ஆயனரும் மண்டபப்பட்டு கிராமத்தை அடைஞ்சாங்க. மடத்து வாசல் கிட்ட போனதும் சிவகாமி ரொம்ப பரபரப்பா முதல்ல பிரவேசித்து அறைக்குள்ள போய் பார்த்தா. தூண்மறைவுல பிக்ஷுவை காணல. மடத்துக்குள்ள வேற எங்கேயுமே அவரை காணல. ஏதோ ஒரு சந்தேகம் அவளுக்குள்ள உதிச்சுது. அவசரமா போய் தன்னுடைய ஆடை ஆபரண பெட்டியை திறந்து பார்த்தா. கையினால பல முறை துழாவி பார்த்தா. ஆடை ஆபரணங்களை எல்லாம் எடுத்து உதறி கூட பார்த்தா. எப்படி பார்த்தும் சக்கரவர்த்தி கொடுத்த சிங்க முத்திரையுள்ள லட்சணைய காணல. அதே சமயத்துல வராக நதிக்கு அக்கறையில ரதசாரதி கண்ணபிரான் கிட்ட புத்த பிக்ஷு மேற்படி சிங்க லட்சணைய காட்டிட்டு இருந்தாரு. காட்டி தன்னை அவனுடைய ரதத்துல காஞ்சி மாநகருக்கு விரைவா அழைத்து போகும்படி கட்டளையிட்டாரு. கண்ணபிரான் தயக்கத்தோடு அந்த கட்டளையை ஒப்புக்கொண்டு பிக்ஷுவை ரதத்துல ஏறும்படி சொன்னான். இதையெல்லாம் கொஞ்சம் தூரத்துல மரங்கள்ல மறைவுல நின்று சக்கரவர்த்தியும் சத்ருக்கனனும் பார்த்துட்டு இருந்தாங்க. சத்ருக்கனன் பாய்ந்து போய் கண்ணபிரானை தடுக்கிறதுக்கு எத்தனிச்சப்ப சக்கரவர்த்தி அவனுக்கு சமிக்ஞை செஞ்சு நிறுத்தினாரு. புத்த பிக்ஷு ரதத்துல ஏறுவதையும் கண்ணபிரான் வேண்டா வெறுப்பா ரதத்துடைய குதிரைகளை தட்டி விடுவதையும் வீரர்கள் ரதத்தை பின்தொடர்ந்து போகிறதையும் அந்த ரெண்டு பேரும் பார்த்துட்டு சும்மா நின்னாங்க. சத்ருக்கனனுடைய முகத்துல கோபம் கொதிச்சுது. சக்கரவர்த்தியுடைய முகத்திலோ புன்னகை தவழ்ந்தது.